மண்ணை கவ்விய பாஜக, விரட்டியடித்த தெற்கு! தெலங்கானா நிலவரம்! தெற்கில் பாஜகவுக்கு இடமில்லை என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டியுள்ளது தெலங்கானா. பிற தென் மாநிலங்களைப் போல் அல்லாமல் சற்று மத பதற்றம் அதிகமாக உள்ள மாநிலம் தெலங்கானா. அங்கு ஆட்சியை பிடிக்க அனைத்து சாகசங்களையும் செய்து பார்த்து மீண்டும் தோல்வி கண்டுள்ளது பாஜக. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தலைவர் ஜே பி நட்டா, உ பி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அசாம் முதலமைச்சர் பிஸ்வாஸ் சர்மா, மராட்டிய துணை பிரதமர் தேவேந்திர பட்னாவிஸ், ஒன்றிய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் என பாஜகவின் பெரும் பட்டாளமே தெலங்கானாவுக்கு படையெடுத்தது. பாஜக வெற்றி பெற்றால் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்தான் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் என அறிவித்தார் மோடி. பழங்குடியினருக்கு மத்திய பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்றார். எஸ் சி பிரிவில் உள்ள மடிகா சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட வரலாற்று அநீதி துடைக்கப்படும் என்றார். முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் காங்கிரசுக்கு விசுவாசமாக இருந்தும் கூட அவர் அவமதிக்கப்பட்டதாக மோடி பேசினார். நவம்பர் மாதம் தேர்தலை ஒட்டி நடத்தப்பட்ட கூட்டங்களில் மட்டும் மூன்று இடங்களில் மோடி பிரச்சாரம் செய்தார். இதேபோல் அமித் ஷா, ஜே பி நட்டா ஆகியோரும் மூன்று இடங்களில் பிரச்சாரம் செய்தனர். ஆனால் இந்த பிரச்சாரங்கள் தெலங்கானாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. அதேபோல் முன்கூட்டியே தோல்வியை உணர்ந்ததால் குறைவான கூட்டங்களில் மட்டுமே பிரதமர் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். அவர்கள் எதிர்பார்த்தது போன்றே தேர்தல் முடிவுகளும் வெளியாகியுள்ளன. கர்நாடகாவிற்கு அடுத்ததாக பாஜக அதிகம் நம்பிக்கை வைத்த மாநிலம் தெலங்கானா. ஆனால் அந்த மாநில மக்கள் காங்கிரசுக்கு கை கொடுத்துள்ளனர். இதனை காங்கிரஸ் இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்பதே தெலங்கானா மக்களின் எதிர்பார்ப்பு.